உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்குமாறு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. உப்பு உற்பத்தியின் போது ஏற்பட்டுள்ள நடைமுறை சிக்கல்களை சுட்டிக்காட்டி சில நிறுவனங்கள் இந்த வேண்டுகோளை முன்வைத்துள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கின்றார்.
இது தொடர்பில் தொழில் அமைச்சுடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என அமைச்சர் கூறினார். இந்த விடயம் தொடர்பில் இலங்கை உப்பு நிறுவனத்திடம் நாம் வினவினோம். தற்போது பன்னிரண்டு மெட்ரிக் டன் உப்பு கையிருப்பில் உள்ளதாக நிறுவனத்தின் பொது முகாமையாளர் ஆர் எம் குணரத்ன தெரிவித்தார். இந்த உப்பு எதிர்வரும் இரு மாதங்களுக்கு போதுமானதாக இருக்கும் எனவும் அவர் கூறினார். மழையுடன் கூடிய வானிலையால் கடந்த காலங்களில் உப்பு உற்பத்தி குறைவடைந்ததாக ஆர் எம் குணரத்ன தெரிவித்தார். எதிர்வரும் நாட்களில் நிலவக்கூடிய மழையுடன் கூடிய வானிலையால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதால் உப்பு இறக்குமதிக்கான அனுமதி கோரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தற்போது நுகர்வுக்கு தேவையான உப்பு நாட்டில் கையிருப்பில் உள்ளது. எனினும் உப்புக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து விலையை சிலர் வெகுவாக அதிகரித்துள்ளதாக இலங்கை உப்பு நிறுவனத்தின் பொது முகாமையாளர் மேலும் தெரிவித்தார்.